நாம் நம்முடைய குழந்தைகளுடைய வார்த்தைகளை புரிந்து கொள்ள முடியாது. நான் எப்பவுமே சொல்லுவேங்க இத, யாராவது பன்னெண்டு வயசுக்கு மேல குழந்தைகள் வச்சிட்டு இருக்கக்கூடிய பெற்றோர்கள் இங்க கண்டிப்பா இருப்பீங்க. முதல்லலாம் பதினேழு வயசுக்கு கூட புரியாத விஷயங்கள் பன்னெண்டு வயசுக்கு புரியுது. முதல்லலாம் பதினேழு வயசு பதினெட்டு வயசுல லூசு மாதிரி இருக்கும், ஒன்னும் புரியாது அதுக்கு, நாம சொன்னாலும் புரியாது. ஆனா இன்றைக்கு பத்து பன்னிரெண்டு வயசுலயே அவ்வளவு ஷார்ப்பா இருக்கிறாங்க பிள்ளைகள், வெரி ஷார்ப். அந்த குழந்தைகளுக்கு நீங்க இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன்ல இருக்கக்கூடிய உங்களுக்கு சொல்கிறேன், நான் ஒரு மொழி ஆசிரியராக இருப்பதனால் சொல்லுகிறேன், நம்ம ஜெனரேஷன்ல இருக்கக்கூடிய ஆட்களுக்கு, நாற்பது வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரும் பிரச்சனை என்ன தெரியுமா? வேகமா பேசினா புரியாது, வேகமா பேசினா புரியாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஸ்லோவா பேசினா பிடிக்காது, ஃபாஸ்டா பேசணும், வேகம். இத்தனோண்டு விஷயத்தை ஏமா ரப்பர் மாதிரி இழுத்து சொல்ற, ஷார்ட்டா சொல்லு, டக்குன்னு சொல்லு. நீங்க ஷார்ட்டா உங்களுக்கு சொல்ல தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், டெய்லி யாராவது அட்வைஸ் பண்ற அம்மா அப்பா இங்க இருந்தீங்கன்னா ஒரு நம்ம நம்ம டீச்சர்ஸ்க்கே தெரியும். நான் ஸ்கூல்ல கூட டீச்சரா இருக்கலாம் மேடம், நான் பிஎட் பண்ணியிருக்கிறேன் ரெகுலர்ல. I am regular B Ed student and U G C NET clear பண்ணிட்டு பிஹெச்டி சப்மிட் பண்ணதுனால காலேஜ்ல ப்ரொஃபஸரா போயிட்டேன். காலேஜ்லயும் ப்ரொஃபஸரா இருக்கலாம், ஸ்கூல்லயும் டீச்சரா இருக்கலாம். என்னுடைய இந்த இருபது வய வய வருஷ பயணத்தில் என் வகுப்பில் எந்த குழந்தையும் என்னால் பட்டப்படிப்பு வாங்காமல் ஃபெயில் ஆகி போனதே கிடையாது, ஃபெயில் ஆக விட்டது கிடையாது. அவ தயாரா தான் இருப்பா, நாம விடுறது இல்ல, விட்டது கிடையாது. அந்த கர்வத்தில் சொல்லுகிறேன், நான் சொல்றது எல்லாம் என் குழந்தை கேட்டுக்குது அப்படிங்கிற முட்டாள்தனத்தில் நான் இல்லை. இங்கே மிகச்சிறப்பான குழந்தைகளை உருவாக்குகின்ற ஆசிரியர்களுக்கும் தெரியும், நாம் சொல்லுவதெல்லாம் நம் குழந்தை கேட்டுக்கொள்வதில்லைன்னு. நம்மளதாங்க பார்க்கும், இப்படிதான் பார்க்கும் கிளாஸ்ல. அது எத்தனை கிலோமீட்டர்ல இருக்குன்னு நம்ம அந்த கண் பார்வையினுடைய பால்ஸ் இருக்குல்ல, அது அசைறதுலயே கண்டுபிடிச்சிடலாம். இது கிளாஸ்ல இல்ல, இது முன்னூறு கிலோமீட்டர் அங்கால இருக்குன்னு அதனுடைய கண் பார்வையிலே தெரிஞ்சுக்கலாம். நாற்பத்தஞ்சு குழந்தைகள் இருந்தால் நாற்பத்தைந்து குழந்தைகளுக்கும் புரிகின்றது போல் வகுப்பெடுப்பவர் தான் ஆசிரியர். நாங்க அவ்வளவு கஷ்டப்படுறோம், நீங்க ஒத்தையால தானே வச்சிருக்கிறீங்க ஒரு ஆளு.
நீங்க சொல்றது அந்த குழந்தைக்கு புரியுதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்க என்ன தெரியுமா சொல்லுவீங்க? இங்க பாரு பாப்பா, கரெக்டா பஸ்ல ஏறு, படிக்கட்டை கரெக்டா பார்த்து ஏறு, உள்ள போய் உட்காந்துக்கோ, பஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது படிக்கட்டுல நிக்காத, ஸ்கூலுக்கு போன உடனே தண்ணி குடிச்சிட்டு பாத்ரூம் போயிட்டு அதுக்கப்புறமா கிளாஸ்க்குள்ள போய் உட்காரு, கிளாஸ கரெக்டா கவனி, பேக்ல எல்லாம் எல்லாம் சரியா இருக்கான்னு பாரு, சாப்பாடை சரியா சாப்பிடு, கரெக்டா மூணு மணிக்கு பஸ் உனக்காக வந்து யாரும் வெயிட் பண்ணக்கூடாது, கரெக்டா ஏறி வீட்டுக்கு வா. இதெல்லாம் நீங்க ரெகுலரா சொல்லி அனுப்புற டீச்சரா இருந்தா, ஐ மீன் பெற்றோரா இருந்தா, ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்றேன் கேட்டுக்கங்க. நான் என் குழந்தைய கூப்பிட்டு உட்கார வச்சு நான் நிறைய அட்வைஸ் கொடுக்கிற டீச்சரா இருந்தா நான் சொல்றதை கேட்டுக்கோங்க. நம்ம குழந்தை நம்ம இப்படி பேச ஆரம்பிக்கிறோமா, இங்க பாரு பாப்பா, கரெக்டா நீ வந்து பஸ்ல படிக்கட்ட பார்த்து இப்படி பேசிட்டு கொள்ள, அந்த குழந்தை இப்படி தலையாட்டுது இல்ல, எப்படி தெரியுமா அது காதுல கேட்கும்? நீங்க சொல்றீங்க பாரு பாப்பா சரியா, அதுக்கு எப்படி கேட்கும்னா பாயம்மா சொல்லிட்டு போயிரும். நாம என்ன நினைப்போம், நாம சொல்றதெல்லாம் புள்ள கேட்டு பட்டொலி வீசி பறந்து வரப்போகுதுன்னு நினைப்போம். அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. குழந்தைகளுடைய ஆன்மாவில் ஒலிக்கக்கூடிய ஓசைகளை அறிந்து அந்த மொழியில் பேசக்கூடிய ஆசிரியர்களும் பெற்றோர்களும் தான் ஜெயிக்கிறார்.